Raj T V நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். பிரிட்டிஷ் பீரியடில் இந்தியர்களுக்கு முதல் வகுப்பில் பயணம் செய்வதற்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிறது நாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படியும் அந்த முதல் வகுப்பு பெட்டியில் ஒரு இந்தியர் பயணம் செய்கிறார். அவ்வளோதான். அங்கே உட்கார்ந்துருக்கிற அந்த பிரிட்டிஷ் பீப்புளுக்கு வந்து தாங்க முடியல. ஏகோபித்தமாக சத்தம் போடுறாங்க, கத்துறாங்க. ஐயோ, இந்த ட்ரெயினில் என்னால் வந்து ட்ராவலே பண்ண முடியல, யார் ஒரு கருப்பனை உள்ள விட்டது, முதல்ல இந்த வண்டியை நிறுத்தி அவனை வெளியே தள்ளு அப்படின்னு ஒரு குரல். இன்னொரு குரல், எங்கே போயிட்டுருக்கு இந்த நாட்டுடைய சட்டம் நீதி, அது எப்படி நானும் ஒரு இந்தியனும் ஒரே வகுப்புல ஒரே பெட்டியில பயணம் செய்ய முடியும் ஆ அப்படின்னு இன்னொரு குரல். இன்னொரு குரல், அவனும் அவன் ஆளும் அவன் சட்டையும் அவன் மூஞ்சும் ஐயோ எனக்கு அதை பார்த்தாலே உமட்டுதே அப்படின்னு ஒரு குரல். இப்படி பலவிதமான குரல்கள், சர்ச்சைகள், கத்தல்கள், கிரீச்சல்கள், அப்பா சொல்லி மாளாது. ஆனா யாரை பத்தி இவ்வளவு கூக்குரல்கள் அமக்களங்கள் அங்க நடந்துகிட்டு இருக்குதோ அந்த இந்திய மனிதர் எதை பத்தியுமே கவலைப்படாம எதையுமே காதுல வாங்காம ரொம்ப தீவிரமான ஒரு சிந்தனையில இருந்தார். திடீர்னு அவர் என்ன பண்ணாரு, இந்த ட்ரெயினை யாராவது நிறுத்துங்க அப்படின்னு ஒரு கூக்குரல் இட்டார். கூக்குரல் இட்டதோடு இல்லாம அடுத்த நொடியே போய் அந்த ட்ரெயினை நிறுத்துற சங்கிலி இருக்கும் பாருங்க, அந்த சங்கிலியை பிடிச்சு வேகமா இழுத்து ட்ரெயினை நிறுத்தியும் போட்டார். அவ்வளவுதான். கத்திக்கிட்டே வந்த வெள்ளைக்காரங்களால இப்போ வந்து உட்கார்ந்துருக்க முடியல. எழுந்து அவரை சுத்தி நின்று ஒரே கேரோ பண்றாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, படிப்பறிவில்லாதவனே, ட்ரெயினை நிறுத்துறதுனா என்னன்னு உனக்கு தெரியுமா, என்ன பண்ணி வச்சிருக்க தெரியுமா நீ, நாங்கள் இப்போ எவ்வளோ அவசரமாக போய்கிட்டு இருந்தோம், இந்த மாதிரி நீ திடீர்னு ட்ரெயினை நிறுத்திருக்கியே, இதில் எவ்வளோ பெரிய கான்சிக்வன்சஸ் இருக்குது, பின்விளைவுகள் எவ்வளோ இருக்குது தெரியுமா உனக்கு, எதை பற்றியுமே கவலைப்படாமல் இப்படி இருக்கியே, உங்களை மாதிரி ஆளுங்களை வச்சு நாங்களும் ஆண்டுகிட்டு இருக்கோமே, அப்படி இப்படின்னு ஒரே அமக்களம். இது எதையும் திரும்பவும் காதுல வாங்காம அந்த ஒரு கோபத்தோடவே அந்த இந்திய மனிதர் நிற்கிறார்.
ட்ரெயினோட கார்டு வேகமாக ஓடி வரார். ஒரு ஒரு பெட்டியாக அவர் செக் பண்ணிட்டே வரார். எங்கே இழுத்துருக்காங்க ட்ரெயினை, எந்த கோச்சில் இழுத்து, இந்த கோச்சில் தான் இழுத்து நிறுத்தியிருக்காங்க. அவர் வரார். ஏன் ட்ரெயினை யார் நிறுத்துனது, என்ன பிரச்சனை இங்கே, எதுக்காக நிறுத்துனீங்க? ஆ தோ அங்கே நிற்கிறானே ஒரு இந்தியன், அவனை கேளுங்க அப்படின்னு ஏகோபித்த குரல். இந்த கார்டு வந்து, ஏன்பா ட்ரெயினை நிறுத்துறதுனா என்னன்னு உனக்கு தெரியுமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு அவர் பாட்டுக்கு அவர் பேச ஆரம்பிக்கும் போது இவர் நம்ம இந்தியர் கையை இப்படி காமிச்சு, அமைதியாக இருங்க, இந்த ட்ரெயின் இன்னும் கொஞ்சம் தூரம் இதே ட்ராக்ல பயணம் செஞ்சதுன்னா பெரிய விபத்து நடக்கும் அப்படின்னு சொல்றார். இது விபத்தா? Oh, this is very big nonsense. இந்த பிதற்றலை கேட்கறதுக்கெல்லாம் நாங்கள் இல்லை, இவனை வந்து இந்த ட்ரெயினை விட்டே வெளியே அனுப்பிட்டு வேற ட்ரெயினை பிடிச்சி என்னமோ அவன் பண்ணட்டும், ஆனால் இனிமே இந்த ட்ரெயினில் இவன் ட்ராவல் பண்ணக்கூடாது, இந்த பெட்டியில் இவன் இருக்கக்கூடாதுன்னு எல்லாம் கத்துறாங்க. அந்த கார்டு சொல்கிறாரு, என்னது ட்ராக்கில் இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் இந்த ட்ரெயின் வந்து விபத்தை சந்திக்குமா, என்ன நினச்சிட்டு பேசுகிற நீ, ஆ உனக்கு தான் எல்லாம் தெரியும் நினப்பா அப்படின்னு அவரும் கத்துறார். இவர் சொல்கிறாரு, நம்ம இந்தியர், உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஒரு ஃபர்லாங் தூரத்தில், கொஞ்சம் தூரத்தில் கண்டிப்பாக ட்ராக் உடஞ்சி இருக்கு, ட்ராக் சீராக இல்லை, நீங்கள் வேணா போய் பாருங்க, நான் இங்கேயே தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன். அதெல்லாம் இல்லை, நீயும் கூட வா, எங்களை இந்த பக்கம் வந்து அமுச்சிட்டு நீ இந்த பக்கம் பிச்சுக்கிட்டு போயிடலான்னு பார்க்குறியா? ஓ, இவ்வளோ நேரம் நாங்கள் எல்லாம் உன்னை வந்து திட்டிக்கிட்டு வந்ததுனால நீ திடீர்னு ட்ரெயினை நிறுத்தி தப்பிக்கிறதுக்கு வழி பார்க்குற, என்னென்னமோ பேசுகிறாங்க, விமர்சனங்கள் பலவிதமாக. எதுக்கும் அவர் அசையலை. சரி வாங்க நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இறங்கி நடந்து போய் பார்க்குறாங்க. பார்த்தா அவர் சொன்ன மாதிரியே ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் ட்ராக் வந்து உடஞ்சுதான் கிடக்கு. அந்த ட்ராக்கை பூட்டி இருந்த அந்த நட்ஸ் எல்லாம் வந்து லூஸ் ஆகி ட்ராக் வந்து சரிஞ்சு கிடக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் இதே வேகத்தில் இந்த ட்ரெயின் அங்கே ட்ராவல் பண்ணியிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய இழப்பு வந்திருக்கும், நிறைய பேர் இறந்து போயிருப்பாங்க, ஒரு பெரிய விபத்தை வந்து தடுத்து. எப்படி இப்போ ஆச்சரியம், அத்தனை வாய்களிலும் கண்களிலும் இப்போது ஆச்சரியம், ஆர்வம். எப்படி எப்படி இது உனக்கு தெரிஞ்சது, எப்படி இது உனக்கு தெரிஞ்சது? அப்போ அவர் சொல்றாரு, எல்லாரும் வந்து அவங்க அவங்க வேலையில பிஸியா ட்ரெயின் ஜேர்னில இருந்தாங்க, ரயில் பயணத்தில் இருந்தாங்க. நான் அப்போ வந்து இந்த ட்ரெயினுடைய ஸ்பீடையும் அதோடைய ஓசையையும் அதை நான் கவனிச்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தேன். ட்ரெயின் நார்மலான ஸ்பீடில் அது பாட்டுக்கு ஒரு ஸ்பீடு மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டு இருந்தது. ஆனால் திடீர்னு ட்ராக் சவுண்டில் ஒரு வேரியேஷன், ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் எனக்கு தெரிஞ்சுது. ஓ, இதுக்கு மேலே இந்த ட்ரெயின் ட்ராவல் பண்ணிச்சுன்னா இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் வந்து ட்ராக்கை நிறுத்தினேன், ட்ரெயினை நிறுத்தினேன், ட்ராக்கை வந்து உடஞ்சிருக்கு பாருங்க.
இவ்வளவு நுண்ணிய அறிவா? ரயிலுடைய சத்தத்தை வச்சு இந்த தவறை நீ கண்டுபிடிச்சிருக்கேன்னா நீ யார், நீ யார் அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. நான் ஒரு இந்திய இன்ஜினியர், என் பேர் mokshagundam visvesvaraya அப்படின்னு அவர் சொல்றார். Yes, the famous engineer Visvesvaraya தான் அந்த ட்ராக்கில் உடஞ்சிருக்கு அப்படின்னு அவ்வளோ பெரிய ரயில்வே இன்சிடெண்ட், இந்த விபத்தை வந்து தடுத்து நிறுத்தினது. அவரை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணுன்னா குட்டி பசங்களுக்கு எவ்வளவோ விஷயங்கள் அதில் சொல்லணும். ஃபிசிக்ஸையும் இன்ஜினியரிங்கையும் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப எளிமையாக நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம தலைமுறைக்கு கொண்டு போனவர் அவர். மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.